திருவெறும்பூர் அருகே உள்ள துவாக்குடி பெரியார் மணியம்மை நகரை சேர்ந்தவர் முகமது ஷரீப். இவர் ஆன்லைன் சூதாட்டத்தில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் திருச்சியை சேர்ந்த செல்வம் என்ற ஒரு ஆன்லைன் சூதாட்டக்காரரோடு தினமும் இரவு நேரத்தில் சேர்ந்து சூதாட்டத்தில் ஈடுபட்டதில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு 93,000 ரூபாயை இழந்துள்ளார். இதனால் செல்வத்திற்கு முகமது ஷெரீப் 93,000 கடனாளி ஆனார். இந்த நிலையில் அந்த பணத்தை செல்வத்திடம் கொடுக்காமல் முகமது ஷெரீப் இழுத்தடித்ததால் செல்வம் இதுகுறித்து அதே பகுதியைச் சேர்ந்த பிரபல ரவுடியான சாத்தையனின் மகன் கார்த்திக்கிடம் பணத்தை வாங்கி தர கூறியுள்ளார். இதனால் முகமது ஷெரீப்பிற்கும் கார்த்திக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. முகமது ஷெரீப் தனது நண்பர்கள் 4 பேருடன் கார்த்திக் வீட்டுக்கு சென்று தகராறு செய்தபோது கார்த்திக் மற்றும் அவரது அண்ணன் காளிதாஸ் ஆகிய இருவரும் வீட்டிலிருந்த அருவாளை எடுத்து முகமது ஷெரீப்பை 9 இடங்களில் சரமாரியாக வெட்டியுள்ளார். இதில் ஷெரீப் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு உயிரிழந்தார். இதனை அடுத்து கார்த்திகையும் அவரது அண்ணன் காளிதாசையும் துவாக்குடி போலீசார் கொலை வழக்கில் கைது செய்து விசாரணை செய்து வருகின்றனர். ஆன்லைன் சூதாட்டத்தால் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டு இருப்பது துவாக்குடி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.